ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் 12 ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த 9 நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு 7 விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் 2 மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் 19ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து 26ஆம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த 2 மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசுல பிறந்துட்டா பாருங்க, நல்ல ஒரு பயங்கரமான சிந்தனை இருக்கும், ஆன்மீக சிந்தனை. தனுசு ராசிக்காரங்க பயங்கரமா சிந்திக்கிற குணம் நிறைய கிட்ட இருக்கும். புத்திசாலியான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கணுங்க. இதுக்கு அதிபதி யார்? குரு பகவான். இதுலயுமே ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கணும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசி என்பவர்கிட்ட இருக்கணும். பூர்வீகத்தை விட்டு வெளியில வசிக்கக்கூடியவர் தனுசு ராசியா இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசியா இருப்பாங்க. ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்துல ஜெயிக்காம வெளியில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. நீதியும் நேர்மையும் கண்ணியும் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க சொல்றாங்க. நல்ல ஒரு அனுகூலமான ஒரு ராசி இந்த தனுசு ராசியை சொல்றாங்க. ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசிகள் தனுசு ராசியை சொல்றாங்க. ஒரு தைரிய சிந்தனையும் தனுசு ராசி என்பவர்கிட்ட இருக்குங்கிறாங்க. தனுசு ராசி என்பவர்கிட்ட ஒரு நீதி நேர்மை ஒழுக்கம் கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய தனுசு ராசி தான். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா இந்த காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா பிரைன் மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். ஒரு வேலையை இவங்களுக்கு சொல்லியே கொடுக்க தேவையில்ல. அந்த வேலையை பார்த்தோன்னா அடுத்த வாட்டி அந்த வேலையை கரெக்டா செய்யக்கூடிய கெப்பாசிட்டி தனுசுகிட்ட இருக்கு. இயற்கையான ஞான அறிவு. இதான் தனுசு லக்னம், தனுசு ராசி. அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துக்கு அந்த கிரகம் எப்படி யோகமான கிரகமா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இது பலனை எடுங்க. ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அந்த யோகமான நேரங்கள் வரும்போது அந்த யோகமான பலனை கொடுக்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீன காலங்கள் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திக்கிறாங்க. அதான் திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குது. அது நல்லா இருந்தா இப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த தொழில் நல்லா இருக்கும், இந்த வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், வெளியூர் வேலை இருக்கும், இவர் இதுல பயணிப்பார்னு ஏதோ வச்சு சொல்லுவாங்க. ஜாதகத்துல திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும்.
அதான் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்க எந்த தேதி என்ன அதை பிறந்தீங்க, உங்களுக்கு என்ன கிரகங்கள் திசை நடத்து, எந்த கிரகம் புத்தி நடத்து பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். இது ஒரு பொது பலனை தான் கொண்டு போகணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பயணிப்பது மிக சிறப்பு. இந்த மே மாசம் எப்படி பலனை கொடுக்க போறார், பரிகாரங்கிறது என்ன, பெருசா உள்ளதை சின்னதை குறைச்சு போடலாம் பரிகாரத்துல. அதனாலதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் ஒவ்வொரு கோவில ஒரு இடத்துல வச்சாங்க. இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது இந்த பிரச்சனை குறையுது. அப்ப நிறைய பரிகாரங்கள் பண்ணும்போது நிறைய ஒரு மாற்றத்தை பார்த்துக்கலாம். இப்ப இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் பாப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க. உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. 4ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. 5ஆம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 6ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த மாசத்துல 3 கிரக பெயர்ச்சி வருது இந்த மாசத்துல மட்டும். நல்லா பாருங்க, கரெக்டா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 5ஆம் பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் 4ஆம் பாவத்திலிருந்து 5ஆம் பாவத்துக்கு மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் மே மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் பயிற்சியாகி 6ஆம் பாவத்துக்கு வருவார். இந்த 3 கிரகம் தான் இந்த மாசத்துல பயிற்சி. குரு பகவான் ஆல்ரெடி 6ஆம் பாவத்துக்கு வந்துட்டார் மே மாசம் 1ஆம் தேதியே இந்த மாசத்துல. இதுதான் இந்த கிரகத்துடைய தொடர்பு. அப்ப இந்த மாசம் பாருங்க, எல்லாமே பாருங்க, கேந்திரத்துல 3 கிரகம், திரிகோணத்துல 2 கிரகம். நல்லா டைமை பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலமா கிரக அமைப்பு இருக்குது. தனுசு ராசிக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு அழகா இருக்குது. இருந்தாலும் தனுசு ராசி இதுக்கு முன்னாடி 5ஆம் பாவத்துல குரு இருந்தாரு ஒரு வருஷமாக. 5ஆம் பாவத்துல குரு இருந்தா என்ன யோகத்தை கொடுத்திருப்பார், குரு ராகு சேர்ந்திருந்தா என்ன பண்ணிருப்பான்னு ஒரு வருஷத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அது சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. குரு ராகு சேர்ந்தா என்ன தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். குரு ராகு தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு கொண்டாந்து வச்சிருக்கும். ஒரு வழக்கு பிரச்சனை கொண்டாந்து வச்சிருக்கும், இடத்துல பிரச்சனை வச்சிருக்கும், காதல் திருமணத்துல பிரச்சனை வச்சிருக்கும், பெண்கள்கிட்ட பிரச்சனை வச்சிருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை வச்சிருக்கும், வேலை ஊதியத்தை விரயம் பண்ண வச்சிருக்கோம், தொழில விரயம் பண்ண வச்சிருக்கோம், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை வச்சிருக்கோம், வீடு இடத்துல பூமியில பிரச்சனை வச்சிருக்கோம், டாக்குமெண்ட்ல பிரச்சனை வச்சிருக்கோம், கூட்டு தொழில பிரச்சனை வச்சிருக்கோம். இது எல்லாமே நிறைய தடையில பார்த்தாங்க. படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள் மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல. வெளிநாடு வெளியூர் போக முடியல, ஒரு தடையில கொண்டாந்து காட்டாரு. வேலையை விரயம் பண்றாப்புல, வேலையை இடமாற்றம் பண்றாப்புல ஒரு அனுகூலத்தை அமைச்சு, இதெல்லாம் நிறைய பேருக்கு அங்கே கொடுத்தாரு. வேலை இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு தடை இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நான் சொல்றது.
யாருக்கு? தனுசு ராசிக்காரர்கள். அவர் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன் இல்லை. 5ல குரு இருந்துமே இந்த ராகுவோட சேர்ந்து கொஞ்சம் சரியான பலன் இல்லை. கொஞ்சம் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அவங்க ரிலீஃப் ஆகி கொஞ்சம் நிம்மதியாக இருந்ததுன்னா அந்த அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் தான். நான் இதுக்கு முன்னாடி சொல்றேன். இனிமே உங்களுக்கு நல்ல பலனா இப்ப கொடுக்க போறாரு. உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பலனுமே நான் சொல்ல மாட்டேன். தனுசு ராசிக்கு 6ஆம் பாவத்துல குரு போனாலும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சூப்பர் நட்சத்திரம். உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய கால்களை போறார். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய கால்களை போறார். சூரியனா யார்? உங்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி சிம்ம ராசி. தனுசு ராசிலிருந்து இருந்தீங்கன்னா சிம்ம ராசி 9வது ராசியா வரும். அந்த அதிபதி சாரத்துல போறதெல்லாம் இங்க சூப்பரான யோகம். திரிகோண ஸ்தானத்துல பலமா உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. கெட்ட பலனுக்கு வார்த்தை இல்லைங்க. நான் நல்ல பலனுக்கு மட்டும்தான் வார்த்தை வைப்பேன். தனுசுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க 6ஆம் இடத்துல குரு தான் இங்க அடிக்கும் பாதிக்கணும். பாதிக்காது. எல்லா எதிரியும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருதுங்க. சூரியனுடைய கால்களை உச்சமான கால்களை போறாருங்க குரு. எவ்வளவு பெரிய எதிரி வந்தாலும் அவனுக்கு நீங்க பதில் சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி தைரியம் உங்களுக்கு வரும். நீங்க தைரியத்தை மட்டும் வெளியில கொண்டாங்க, எல்லாமே எல்லாரையும் நீங்க பேஸ் பண்ணலாம். பெரிய பெரிய ஆளையும் நீங்க பேஸ் பண்ணலாம். அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்துடும். இந்த மே மாசத்துல எவனை வந்தாலும் இதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு உங்களை தேடி மதிப்பு மரியாதை இந்த மாசத்துல வரும் பாருங்க. என்னை பொறுத்தவரையும் நிரந்தரமான வேலை தான் ஃபர்ஸ்ட், ஒரு அங்கீகாரமான வேலை. அந்த வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன். நான் அரசாங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குங்க, எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்காம இருக்கு, நான் ரொம்ப தடுமாறுறேன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கெல்லாம் அரசாங்க வேலையில ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. 100க்கு 100% அரசாங்க வேலையில ப்ரொமோஷன் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை சம்பந்தமா ஒரு ப்ரொமோஷன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். நிரந்தரமா வேலை கிடைக்கிறதே நிறைய பேருக்கு பாருங்க. நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் வேலையை மாத்துறது, வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க பாருங்க, வெளியூர் வெளிநாட்டுல அவங்க எல்லாம் வேலை மாறுறதே பாருங்க. நான் சொன்ன டேட்டுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை மாறுவாங்க பாருங்க. நல்ல வேலையா ஒரு மாற்றம் வரும் பாருங்க. நல்ல வேலை, பிடிச்ச வேலை, நல்ல ஒரு மாற்றம் மே மாசத்துக்கு அப்புறம் ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு எடுத்து அந்த பலன் எடுங்க. கண்டிப்பா வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரணும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. வேற கண்ட்ரி மாறுறேன், இல்லை வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், இது எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த மாற்றம் தனுசு ராசிக்கு இருக்குது. இதை கரெக்டா நீங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை மாற்றம் கண்டிப்பா இருக்குது. ஆல்ரெடி நீங்க வேலையில ஜாயின் பண்ணிருப்பீங்க, இன்னமும் பண்ண போறீங்க, பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு பாத்துக்குங்க. எதுலையுமே புதுசா ஒரு ஒப்பந்தத்துல சைன் பண்றது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இந்த எதிர்காலம் நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் மனைவி கிட்ட நண்பர்கிட்ட கொஞ்சம் எல்லாமே விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. எல்லாமே உங்களுக்கு யோகமா இருக்கும். தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு தடை இல்லாத ஒரு அனுகூலம் வரும். எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, லோன்லாம் கேட்டு பாருங்க. நான் மே மாசம் நான் சொன்னல 14ஆம் தேதி இல்ல 19ஆம் தேதிக்குள்ள லோன், அரசாங்க சம்பந்தம் எந்த லோன் கேட்டாலும் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். 6ஆம் பாவத்துல போய் குரு போறாரு, சூரியனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப கடன் உதவிகள் பிசினஸுக்கோ தொழிலுக்கோ எல்லாமே கடன் உதவி கிடைக்கணுங்க. நல்ல ஒரு அனுகூலம். வீட்டுல ஒரு சுப செலவு பண்ண போறீங்க, சுப காரியம் பண்ண போறீங்க. நிறைய பேர் திருமண காரியங்கள் நிறைய பேர் நடக்க போகுது. 9ஆம் வீட்டு அதிபதியே 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசி அதிபதியே வந்து தொடுறாரு. யாரு? குருவை தொடுறாரு. அப்ப வீட்டுல திருமண பேச்சுகள், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், இது எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது சூப்பரா இருக்கும். நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கினா அதுக்கு கடன் வாங்கியாச்சும் நீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க மே மாசத்துல ஆரம்பிக்க போறீங்க பாத்துங்க. கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்க. அந்த யோகம் சூப்பரா கொடுக்குறாரு. சனி பகவானே குருவுடைய கால போறா. அப்ப கடன் வாங்கியாச்சும் நீ வீடை கட்டுன்னு சொல்லுவாரு, இல்ல கடன் வாங்கியாச்சும் இடத்த வாங்குன்னு சொல்லுவாரு. இதுதான் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அப்ப இந்த யோகம் எல்லாமே சூப்பரா இருக்குது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். இனிமே தடை இல்லாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு பட்டை கலப்பலாம். அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு தனுசு ராசிக்கு நிறைய ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி உங்கள்கிட்ட இப்ப சரணடைஞ்சிருவாங்க. ஒரு தைரிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. அப்ப அரசாங்கம் அரசியல் தொடர்பு எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேருக்கு. அதே மாதிரி லாபம் வருமானம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம். நிறைய நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி என்ன கேட்குறாங்க, எதுவும் லாட்ரி யோகம் இருக்குமா? கண்டிப்பா 100க்கு 100% இந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு யோகத்தை எடுக்க சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 5ஆம் பாவத்துல இருக்காரு. 5ஆம் பாவம் வந்து 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டாரு. அப்ப பெருங்கொண்ட பணத்தை கொண்டுகிட்டு வர்றாரு. ஏதோ ஒரு வகையில பெருங்கொண்ட பணமோ லாபமோ வருமானமோ உங்களுக்கு வருது. அப்ப அந்த யோகத்தை அழகா அற்புதமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் சொல்றேன், பெருங்கொண்ட பணம், லாட்ரி யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. Share marketing business, commission business, இது எல்லாமே நல்லா இருக்குங்க. மெயினா மருத்துவத்துறை நல்லா பாருங்க. மருத்துவத்துறை, நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், குடுக்கல் வாங்கல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. ஐடிஎஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க இந்த காலகட்டம். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். தனுசு ராசி மெயினா பெண்கள் நிறைய விஷயத்துல சாதிக்கலாம். பெண்கள் இந்த காலகட்டத்துல எல்லா விஷயத்திலையும் ஒரு பொறுப்பான ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்துடும். குடும்பத்துல உங்களை மதிக்கிறாப்புல உங்களுடைய குணங்கள் மாறுங்க. இதாங்க தனுசு ராசி பெண்களுக்கு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த மே மாசம் எதிர்பாராத ஒரு யோகத்தை பாக்குறீங்க. இதான் இந்த மாசத்துல. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் எதுவுமே சொல்லி கொடுக்க வேணாம், சொல்லாம எல்லா வேலையும் கத்துப்பாங்க. பார்த்த உடனே அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இயற்கையான ஞான அறிவு இருக்கு. அதாங்க மூல நட்சத்திரம். இந்த வேலையும் பார்த்த உடனே இவங்களா யோசிச்சு பண்ணக்கூடிய ஞான அறிவு மூல நட்சத்திரம் இருக்கும். அப்படிப்பட்ட மூல நட்சத்திரம் காப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே யோகமா மாறுது. தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே தேடி வருது. தொழில் லாபம், வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினாக மருத்துவ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே இனிமே ஒரு பொன்னான நேரம் வரும். ஒரு விரைய செலவு வரும், இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு பயணங்கள், ஒரு கொஞ்சம் ஒரு இடமாற்றம், இது சம்மந்தப்பட்ட எல்லாமே நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அனுகூலமா அமைச்சு கொடுத்தாரு மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஒரு வெளியில ஒரு பயணத்தை பண்ண போறீங்க, இது கால சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, ரொம்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப நல்லா சிந்திக்கிற குணம் பூராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே போகக்கூடிய எல்லா காலமே உங்களுக்கு பொன்னான ஒரு காலமா வருது பாருங்க. பூராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி 5ஆம் பாவத்துல நிரந்தரமான ஒரு அனுகூலம் வருது. எதிர்பாராத ஒரு திடீர் யோகங்கள் உண்டு. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்க போகுது, இல்ல அரசு அதிகாரி மூலமா நிறைய ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து கௌரவம் தேடி வரப்போகுது. திருமணம், காதல் திருமணமோ இல்லை இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கையில் நிறைய பேர் முடிவுக்கு வந்து நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது. நிரந்தரமா வேலை உத்தியோகம் நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பூராடத்துல பிறந்தது. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி விடாம முயற்சி பண்ணி அந்த வேலையை முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. இனிமே எதிரியே வந்தாலும் சரி எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருதுங்க. சூரியன் உச்சம் 11க்கு அப்புறம் 6க்கு போறாரு. அப்ப நிரந்தரமா வேலையில உட்கார போறீங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறது, இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இனிமே பாருங்க, உங்களுக்கு நிரந்தரமா வேலை கிடைக்கும். தொழில் மாற்றம், கடன் உதவி எங்கே கடன் கிடைக்கும், அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதுமாதிரி படிப்பு கல்வியும் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. இந்த உத்திராடத்துல பிறந்தது வரக்கூடிய மே மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.